வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. ஸ்ரீ சைதன்யா CBSE பள்ளியில் களை கட்டிய பாராட்டு விழா. 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உற்சாகம். மாணவ மாணவிகளுடன் பள்ளி கலையரங்கிற்கு வந்த பெற்றோர்கள் மகிழ்ச்சி. ஸ்ரீ சைதன்யா மாணவ மாணவிகளால் பள்ளிக்கும் பள்ளியின் நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் நற்பெயர் பெற்றுக் கொடுத்த மாணவ செல்வங்கள். கோவை மாவட்டம் கோவை நீலாம்பூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா. மத்திய வாரிய உயர்நிலை கல்வி CBSE 2023-24ஆம் ஆண்டிற்கான தேர்வு முடிவுகளை அண்மையில் வெளியிட்டது. இதில் கோவை மற்றும் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவ மாணவிகள் 99% தேர்ச்சி பெற்றனர். இதில் 40 மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்து பள்ளிக்கும் நிர்வாகத்திற்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் சிறப்பு பெயரை பெற்று தந்துள்ளனர். இந்நிலையில் அதிக மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. இந்த இனிமையான பாராட்டு விழா ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர்கள் சுஷ்மா போபண்ணா மற்றும் சீமா போபண்ணா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் துணை பொது மேலாளர் ஹரிபாபு முன்னிலை வகித்தார். இதில் 10ஆம் வகுப்பில் நீலாம்பூர் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர் விபின் 495 மதிப்பெண்கள் பெற்று மண்டல அளவில் முதல் மதிப்பெண்ணையும் மாநில அளவில் இரண்டாம் இடமும் பிடித்துள்ளார். இதேபோல தர்ஷனா 493 மதிப்பெண்களும் 492 மதிப்பெண்கள் பெற்ற சம்பிரீதி, 491 மதிப்பெண்கள் பெற்ற மேதாஸ்ரீ, 490 மதிப்பெண்கள் பெற்ற ஹரிணி நிகிதா உட்பட 480 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற 40 மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பூச்செண்டுகள் வழங்கி பள்ளி நிர்வாகம் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டது. அதேபோல 12ஆம் வகுப்பில் 491 மதிப்பெண்கள் பெற்ற சந்தோஷ், 486 மதிப்பெண்கள் பெற்ற மாலிகா, 483 மதிப்பெண்கள் பெற்ற கார்னிகா மற்றும் சம்யுக்தா, 481 மதிப்பெண்கள் பெற்ற நாராதேஷ் நிகிதா ரெட்டி, 480 மதிப்பெண்கள் பெற்ற பூமிநாதர்ஷன் மற்றும் அஸ்வின் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கிய பள்ளியின் நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 25 மாணவ மாணவிகள் 475க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளது பள்ளியின் பெயருக்கு மேலும் மகுடம் சூட்டியுள்ளது.
கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்க. But my son's wedding is on the way, so we're all busy with that. So I was just thinking, இந்த வருஷம் மட்டும் நமக்கு புதுசாக எதுவும் ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லி we were actually thinking, but non-stop pestering from Rob. So yesterday finally my husband said, "Yes, go ahead and then get it done." So I was about to share the good news to Rob. Rob called me. I said, "I have a good news to share." He said, "I have a good news to share." And when he gave me the marks, wow, wonderful. See, 495, 490, இதெல்லாம் almost impossible marks when it comes to CBSE. I know எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து இது ஒரு டீம் எஃபர்ட். ஸ்டூடெண்ட்டை மட்டும் CB all that for your children. See, அதோட ஹாப்பினஸ் இன்னைக்கு I see on your face. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கான ரிசல்ட் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு எல்லாத்தோட I was asking 100% ரிசல்ட்டா, because ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு I feel, because I know அதோட ரொம்ப endless list of Chaitanya achievements. So அவங்க ஸ்கொயர் ஃபுட் இன்னைக்கு நம்ம கேம்பஸில் மட்டும் அவங்க இருக்காங்க, which is going to expand again. And அவங்க
Journey. The unwavering encouragement and guidance have been instrumental in their success.
And with your mentorship, inspiration, and unwavering guidance have been shaped them into accomplished individuals as they are today. Together,
Good evening, everyone. This is Swati Reddy, Principal of Sri Chaitanya Techno School, Neelambur branch, and I'm very happy. CBSE has declared the results on 13th May yesterday evening, and I'm very happy. Once again, Chaitanya has blown the trumpet of victory this year also in 10th and 12th results. 10th, 495 Vibin NL has secured 495. The next mark is 493 by Darshana, followed by Sampriti and Aditya Sidesh 492 and 491 Medashri. Above 490 Harini G and 490 Nikita R. We have 490 above students, 7 students in all, and 480 above we have about 40 students. A grand success for grade 10 and grade 12, 491 Santosh BV, Malika 486, Karnika Samyukta 483, Nara Tejanikita Reddy 481, 480 Bhumina Darshan and 480 Ashwini S. With both 10th and 12th securing 100% pass mark. The students, parents, staff and management are equally happy at the great achievement and enjoying the success saga of their students year after year. The directors, Mrs. Sushma Bopanna and Seema Bopanna of Sri Chaitanya Techno Institutions, specially thanked the staff, parents and students for their remarkable achievement. The Tamil Nadu Head of Operations, Mr. Haribabu sir, specially thanked the management and expressed heartfelt thanks to each and everyone present here. Thank you.
மேலும் மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீ சைதன்யா பள்ளி முதல்வர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் என பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் பாராட்டு விழாவை முழுமையாக ஒளிப்பதிவு செய்த MEDIA 24 TAMIL சேனலுக்கு வெற்றியும் பாராட்டும் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வமுடன் சிறப்பு பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக சிறப்பு ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
நான் தான் விபின் பேசுகிறேன். நான் வந்து இங்கே ஸ்ரீ சைத்தன்யா ஸ்கூலில் கடந்த 3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறேன். அவங்களோட கடின உழைப்பாலையும் திட்டமான பாட பாடத்தின் மூலமாக என்னால் 495 மார்க் வாங்க முடிஞ்சிருக்கு. இந்த வெற்றி என்னோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் சொந்தமாக இருக்கும். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் எங்களோட டீச்சர் மணிமாலா மேம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அவங்களால தான் இந்த மார்க்லாம் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மேக்ஸ் சார் மருதபாண்டியன் சார் அப்பப்போ ஊக்கம் தந்துட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி ரொம்ப அருமையாக அவங்க வந்து கையாண்டாங்க. இதனால தான் எங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி நாங்கள் ரெண்டு டெஸ்ட் எழுதுவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் 20 மார்க் இருக்கும். தினமும் படிக்கிறதுனால எங்களுக்கு ஈஸியாக ரிவிஷன் பண்ண முடிஞ்சது. அதனால தான் மார்க் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப நெடுஞ்சாலையாக இருந்தது. ரொம்ப ஈஸியாக நாங்கள் வந்து மார்க் வாங்கினோம். இந்த வெற்றி ஸ்ரீ ஸ்ரீ சைத்தன்யாவுக்கு ரொம்ப சிறப்பு மிக்க சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. MEDIA 24 TAMIL சேனலுக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு தந்ததுக்கு.
நான் பிவி சந்தோஷ். நான் இப்போ கிளாஸ் 12th ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கேன். நான் கிளாஸ் எயித்துலேருந்து ஸ்ரீ சைத்தன்யா குரூப்ஸோட ஒரு பார்ட்டாக இருக்கிறேன். எயித்து டு 10th நான் ஸ்ரீ சைத்தன்யா திருப்பூரில் படித்தேன். 11th and 12th நான் ஸ்ரீ சைத்தன்யா கோயம்புத்தூரில் படித்தேன். எங்கள் ஸ்கூலோட டெஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக டெஸ்ட் இருக்கிறதுனால எங்களோட மிஸ்டேக்ஸை நாங்கள் ஈஸியாக ரெக்டிஃபை பண்ண முடிஞ்சு. எங்கள் ஒரிஜினல் எக்ஸாமுக்கு முன்னாடி நாங்கள் அட்லீஸ்ட் 100 எக்ஸாம்ஸாவது எழுதியிருப்போம். அதனால அந்த எக்ஸாம்ஸ்லேருந்து நாங்கள் கெயின் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களோட ஒரிஜினல் எக்ஸாமில் இருக்கிற ஃபியரை வந்து போக்குறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஃபேக்டராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பர்ஃபெக்ட்லி பிளான் ஷெட்யூல், அப்புறம் ஃப்ரீக்வெண்ட் ஸ்டடி ஹவர்ஸ், லாங்கான ஸ்டடி ஹவர்ஸ், அதோட டீச்சர்ஸ் எங்களோட இருக்கிறனால டவுட்ஸ் ஈஸியாக ரிசால்வ் ஆகுது. நான் சிபிஎஸ்சியில் மட்டும் இல்லாமல் கடந்த ஜேஇ மெயின்ஸ்லையும் 99.98 பர்சன்டேஜும் ஏர் 58-உம் செக்யூர் பண்ணியிருக்கேன். இதுக்கும் இந்த ஸ்கூலோட மெட்டிகுலஸ் பிளானிங், அப்புறமா ஃப்ரீக்வெண்ட்டான டெஸ்ட்ஸ்னால எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த விக்ட்ரிக்கு நான் எங்களோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டையும் என் பேரண்ட்ஸையும் ரொம்ப thank பண்ணுறேன். நான் என்னோட அடுத்து வந்து எனக்கு ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் இருக்குது. அதுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் வந்து நல்ல மார்க் செக்யூர் பண்ணி ஐஐடி பாம்பே போகிறது என்னோட எய்ம்.
என் பேர் சிவானி. நான் வந்து இந்த வருஷம் 10th exam எழுதியிருந்தேன். மார்க்ஸ் வந்து 485 வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்து ஸ்கூல் தான், மேனேஜ்மெண்ட் தான். என்னோட டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து காலைல 7 ஓ கிளாக் அவங்களும் கஷ்டப்பட்டு வந்து, நாங்களாம் சேர்ந்து படித்து, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, மெயின் சப்போர்ட்டு பிரின்சிபல் சார் தான். எல்லோரும் டீமாக சேர்ந்து அச்சீவ் பண்ணது தான் இந்த மார்க் 485 வந்து. அப்புறம் thanks, பெரிய கிராட்டிடியூட் வந்து பேரண்ட்ஸ்க்காக. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது. ஸோ இந்த மார்க்ஸ்க்காக கிரேட்ஃபுல்லாக இருக்கிறேன். கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஸோ இது எங்களோட சிபிஎஸ்சி 10th results வந்துச்சு. அதில் நான் 485 out of 500 எடுத்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னோட கோ கிளாஸ்மேட்ஸ் எல்லாத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட மெயின் ரீசன் பார்த்தோன்னா எங்களோட teachers, ஸ்ரீ சைத்தன்யா techno school, CB 4, Gandhipuram. So அங்கே கோச்சிங் வந்து அவ்வளோ நல்லா டீச்சர்ஸ் வந்து நமக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி, அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் கொடுத்து, சம்ஸ் கொடுத்து, ஸோ நம்ம எவ்வளோ மோட்டிவேட் பண்ணோம், மோட்டிவேஷன் எல்லாமே வந்து நல்லா பண்ணாங்க. ஸோ Once again thanks to principal sir Anish Augustine sir, அதுக்கப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks. So மேலும் மேலும் எல்லோரும் நல்லா படித்து 12th ஸ்டாண்டர்ட்லேயும் வாங்குவோன்னு ஒரு நம்பிக்கையோடு எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you.
எல்லோருக்கும் காலை வணக்கங்க. ஸ்ரீ சைத்தன்யா பள்ளிக்கூடம் இந்த சிபிஎஸ்சி மாணவர்களை மிக மிக சிறப்பாக பயிற்றுவித்து எல்லோரும் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக ஆசிரியர்கள், கல்வி நிறுவனம், பெற்றோர்கள் எல்லோருக்கும் அவர்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் சீரும் சிறப்புமாக இருந்ததால் இந்த குழந்தைகள் சிறப்பான மார்க்குகளை பெற்று சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எல்லோருக்கும் என்னுடைய சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் பேர் பிரணய்ஸ்ரீ. நேற்று எங்களோட சிபிஎஸ்சி 10th results வந்துச்சு. நான் 483 on 500 வாங்கியிருக்கேன். இந்த ரிசல்ட் வர்றதுக்கு காரணம் எல்லாருமே எங்களோட டீச்சர்ஸ், மேனேஜ்மெண்ட், எங்கள் பேரண்ட்ஸ். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. இவங்க 3 பேர் இல்லைன்னா கூட நாங்கள் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்க மாட்டோம். சண்டே கூட எங்கள் டீச்சர்ஸ் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு எங்கள் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க. அவங்க ஃபேமிலியோட சந்தோஷம் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு எங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி எங்களோட உட்காந்து அவங்களும் சண்டே ஸ்கூலில் படித்தாங்க. இவங்க யாரும் இல்லைனாலும் நாங்கள் இவ்வளோ வந்திருக்கவே முடியாது. நாங்கள் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஹோல் சைத்தன்யாவே வந்து the state first நாங்கள் தான் இருக்கோம். This is all because of our experienced teachers. எங்கள் டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தருமே அவங்க யூனிவர்சிட்டியில் டாப் ரேங்க்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு நாங்கள் முதல்ல பெருமைப்படுறோம். So thank you for Sri Chaitanya Techno School and our management, our teachers, our parents, and congratulations to all of my co classmates. Thank you.
என்னோட பேர் சாதனா. நான் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இப்போ 10th ரிசல்ட்டில் வந்து 487 வாங்கியிருக்கேன். இது எல்லாமே because of teachers, parents, mainly teachers and also because of a principal sir. A big thanks to everyone and congratulations to all. Thank you.
என் பேர் யோனிஷ். நேற்று சிபிஎஸ்சி ரிசல்ட்லாம் வந்துச்சு. நான் 480 out of 500 score பண்ணியிருக்கேன். இது எல்லாமே எங்கள் டீச்சர்ஸ், எங்கள் பிரின்சிபல் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். எங்களுக்காக நிறையா பண்ணியிருக்காரு. அதனால் எங்களை ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. Thank you.
என் பேர் ரோஹித். நான் இப்போ பப்ளிக்கில் வந்து 481 எடுத்திருந்தேன் 500க்கு. நல்லா எங்கள் ஸ்கூல் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் கடைசி டைமில் எக்ஸாமுங்கிற பயமே இல்லாமல் ஜாலியாக படித்தோம். அந்த அளவுக்கு எங்களை நல்லா ட்ரெயின் பண்ணாங்க டீச்சர்ஸ். எல்லாருக்கும் thank you.
என்னோட பேர் நிதீஸ்வர். நேற்றுக்கு எங்களோட 10th board exam results வந்துருச்சு. நான் வந்து 480 out of 500 score பண்ணியிருந்தேன். இது எல்லாத்துக்குமே இந்த மார்க் வரதுக்கு காரணமான எங்கள் டீச்சர்ஸ், எங்கள் பேரண்ட்ஸ் இது ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எங்கள் டீச்சர்ஸோட ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நாங்களும் எங்களோட ஹார்ட் ஒர்க்னால தான் இதெல்லாம் பாசிபிள் ஆச்சு.